தமிழக எல்லையை ஒட்டியுள்ள ஆந்திர மாநிலம் தாசுகுப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஆதரவற்ற குழந்தைகள் விடுதியில் பயிலும் பள்ளி சிறார்களை மண் சுமக்க வைத்த அவலம் பார்ப்போர்களை கண்கலங்க வைத்துள்ளது. தமிழக மாநில எல்லையை ஒட்டியுள்ள ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் சத்தியவேடு மண்டலத்தில் உள்ள தாசுகுப்பத்தில் உள்ள அஸ்வ ஸ்வச்சந்தா சேவா சன்ஸ்தா ஆதரவற்ற குழந்தைகளுக்காக ஆசிரமம் இயங்கி வருகிறது. அந்த விடுதியில் பயிலும் பெரும்பாலான மாணவர்கள் தமிழக பகுதியில் அமைந்துள்ள பள்ளிகளில் கல்வி பயின்று வரும் நிலையில் இன்று மகாவீர் ஜெயந்தி தினத்தையொட்டி தமிழக பள்ளிகளில் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்கள் விடுதியில் தங்கியிருந்தனர். இதை பயன்படுத்தி கொண்டு விடுதியை நிர்வகிக்கும் நிர்வாகிகள் ஆதரவற்ற குழந்தைகளை கடும் வெயிலிலும் மேல் சட்டை இல்லாமல் மண் சுமக்க வைத்த சம்பவம் மனதை கலங்க செய்துள்ளது. மேலும் மாணவர்களை கட்டாயப்படுத்தி இந்த வேலையை செய்ய வைத்த விடுதியை நடத்தும் நபர்கள் மீது ஆந்திர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல தரப்பினர் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் இதுகுறித்து இயக்குனர் அற்புராஜ் என்பவரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கேட்டபோது விடுதியில் உள்ள காப்பாளர் இதுபோன்ற சம்பவத்தை அரங்கேறி உள்ளதாகவும் இனி இதுபோன்று நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறியது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதரவற்ற குழந்தைகள் மணல் சுமக்க வைத்த நபர்கள் மீது ஆந்திர மாநில அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை எழுப்பியுள்ளனர்.